ஸோ ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒயிட் ஃபுட் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் நாங்கள் ஃபுட் சாப்பிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவல் தான் எடுத்திருக்கோம்.
அவல் வந்து நான் நாட்டு சக்கரை போட்டு கொடுப்பேன். இன்றைக்கி நான் வெள்ளை கலரில் தான் சாப்பிடுவோன்னு ரெண்டு பேரும் வெள்ளை ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்காங்க. ஸ்கூலில் முடிஞ்சிருச்சா, வீட்டில் இருக்குது அவங்களுக்குமே போர் அடிக்குது. ஏதாவது ஒன்று பண்ணலாம், நான் ஏதாவது பண்ணுறோம் வீடியோ எடுங்கன்னாங்க. சரி என்ன பண்ண போறோம்னா ஒயிட் ஃபுட் சேலஞ்சு அப்படின்ட்டு நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு ஒயிட் கலரில் தான் சாப்பிடுவோம், அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி இட்லி இடியாப்பம்லாம் பண்ணலான்னு பார்த்தேன். சரி அதுக்கெல்லாம் டைமு மாவு இல்லை, டைம் ஆகும். சரி அவல் இருந்தது டக்குன்னு பண்ணிடலான்ட்டு அவல் கொஞ்சம் சர்க்கரை தேங்காய் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. காலையில் டிஃபன் டக்குன்னு வேலை முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது பசங்களும் ரெண்டு பேரும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு இட்லியை வச்சிங்கன்னா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அது சின்னவ ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவா. அடுத்து என்னென்னு பாருங்கள். என்ன பண்ணுறீங்க?
நான் மோர் கலக்கிட்டு இருக்கேன். ஈவினிங் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சில்லுன்னு குடிக்கலான்னு சொல்லிட்டு மோர் கலக்கிட்டு இருக்கேன்.
ஈவினிங் இல்லை, இது மத்தியானம் ஒரு 12 மணி போல் மோர் கலக்கின்னு இருக்காங்க. சின்ன சின்ன வேலை அவங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு தயிர் போட்டேன். இங்கே சிலிப்பி தண்ணி ஊற்றி குடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன் தங்கச்சிக்கும் சேர்த்து. இப்போ ரெண்டு பேருக்கும் இப்போ வெயில் காலமாச்சா, நல்லா மோர் குடித்தா நல்லது. கம்பல்சரி ஒரு கிளாஸ் மோர் ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்றேன். சாதாரணமாக எடுத்து போய் இதை குடின்னா குடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம சேலஞ்ச் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது எனக்கு. மத்தியானத்துக்கு தயிர் சாதம் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதானே வெள்ளை கலரில் இருக்குது, அதனால் தயிர் சாதம்.
தயிர் சாதம் வந்து என் தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் நான் சாப்பிடுவேன்.
அப்புறம் சாயந்தரமாக லைட்டாக சில்லுன்னு ஒரு பசி வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா சாக்கோ ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கோம். அந்த மேலே அந்த சாக்லேட் இருக்குல்ல, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
அந்த
நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க மேடம்.
சாயந்தரம் வந்து காஃபிக்கு பதில் பால் பாயசம் வச்சு கொடுத்துட்டேன்.
பால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா இட்லி தான் எடுத்திருக்கோம். இட்லி அப்புறம் தேங்காய் சட்னி தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளோட ஃபுட் சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
அந்த.
பாய்.